வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் அன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
போலீஸ் விசாரணையில் உயிரிழந்த அஜித்குமார் குடும்பத்தினருடன் திமுகவினர் D S P பேரம் பேச முற்பட்டது போலீஸ் உயரதிகாரிகள் அனுமதி இல்லாமலா என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷனில் வைத்து இளைஞர் அஜித்குமார் அடித்து கொலை செய்யப்பட்டது தொடர்பான காணொலி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான வழக்கில் ஹைகோர்ட் மதுரை கிளை திமுக அரசுக்கு பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. குறிப்பாக மாவட்ட எஸ்பி ஆசிஷ் ராவத்தை அவசர அவசரமாக காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றியது குறித்து கடுமையான கேள்வி எழுப்பியுள்ளது நீதிமன்றம். இளைஞர் அஜித்குமாரை முதல் தகவல் அறிக்கை கூட பதியாமல் தனிப்படை எப்படி விசாரித்தது? ராமநாதபுரம் சரக போலீஸ் உயரதிகாரிகள் அனுமதி கொடுத்தார்களா அல்லது அவர்களுக்கு தெரியாமல் தனிப்படை விசாரித்ததா? அப்படியானால் போலீஸ் உயரதிகாரிகள் கட்டுப்பாட்டில் இல்லையா? ஊராட்சி தலைவரின் கணவரான திமுகவை சேர்ந்த சேங்கை மாறன், திமுகவை சேர்ந்த மகேந்திரன், திருபுவனம் திமுக நகர செயலாளர் காளீஸ்வரன் ஆகியோருடன் மானாமதுரை டிஎஸ்பியும் சேர்ந்து உயிரிழந்த அஜித்குமார் குடும்பத்தினருடன் பேரம் பேச முற்பட்டது போலீஸ் உயரதிகாரிகள் அனுமதி இல்லாமலா? மானாமதுரை D S P Shanmugasundaram பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஆனால் மாவட்ட எஸ்பி ஆசிஷ் ராவத் மற்றும் ராமநாதபுரம் டிஐஜி மூர்த்தி ஆகியோர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லையே ஏன்? இளைஞர் அஜித் படுகொலை வழக்கிலிருந்து போலீஸ் உயரதிகாரிகளை காப்பாற்ற திமுக அரசு முயற்சிக்கிறதா? இளைஞர் அஜித்குமாரை சீருடை அணியாத சிலர் கடுமையாக தாக்கும் காணொலியை பார்க்கவே மனம் பதைபதைக்கிறது. இனி போலீசார் மீது மக்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? இந்த வழக்கு தொடர்பாக மாவட்ட எஸ்பி ஆசிஷ் ராவத் மற்றும் ராமநாதபுரம் டிஐஜி மூர்த்தி உள்ளிட்ட போலீஸ் உயரதிகாரிகளும் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். ஹைகோர்ட் மதுரை கிளை கூறியிருப்பதை போல அவர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட வேண்டும். கண் துடைப்புக்காக பணிமாற்றம் செய்து மக்களை ஏமாற்ற விடலாம் என்று திமுக அரசு நினைத்தால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்வது நல்லது என அண்ணாமலை கூறியுள்ளார். மடப்புரம் கோவில் காவலாளி போலீஸ் விசாரணையின் போது அஜித்குமார் என்ற இளைஞர் உயிரிழந்தார். அவரது குடும்பத்தினருடன் முதல்வர் ஸ்டாலின் தொலைபேசி வாயிலாக கலந்துரையாடினார். அப்போது தமிழும் ஆங்கிலமும் கலந்து நடக்கக்கூடாதது நடந்துடுச்சு, சாரி என மன்னிப்பு கோரி என்ன பண்ணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன் என்று சொல்லி குடும்பத்தினர் கோபத்தை தணிக்க முயற்சி செய்தார்.
மாலதி அவங்க அவங்க அம்மா அம்மாவும் தம்பியும் இருக்காங்க.
சரி சரி சரி.
இந்த அந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வ- வணக்கம்மா. ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார்.
சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
என்ன பண்ணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்துப்பாரு. தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நடக்கக்கூடாது வந்துருச்சு, ரொம்ப வருத்தப்படலாம்.
சரி சரிங்க சரிங்க சார்.
தைரியமா இருங்க.
நான் அந்த அவர் தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார், நவீன் பேசுகிறேன் சார்.
ஆ, வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார். ம்.
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
என்ன என்ன ஹெல்ப் பண்ணணும் பண்ண சொல்றேன் உங்களுக்கு ம- அமைச்சர்கிட்ட சொல்லி.
ஆ.
சரிங்க சார்.
கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு நடந்துருச்சு அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
ஆ சரிங்க சார்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
ஆ
அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ சரிங்க சார்.
நீங்க தை- தைரியமா இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன்.
இல்லைங்க சார், பையன் வயசு வந்து இருபத்தொம்போது வயசுங்க சார்.
ஆ
எங்கள் அம்மா வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க.
சரி தம்பி,
இப்போ எனக்கு
சரி, பார்த்துக்கலாம்.
நீங்க என்ன பண்றீங்க தம்பி?
ரொம்ப நான் வந்து லூக்கர்ன்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி தம்பி, சரி தம்பி.
ஆ, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த வளர்த்த பிள்ளை சார் அவன்.
ஆ, சரி சரி, யாருமே இதை ஏத்துக்க ஏற்றுக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
ரொம்ப எங்கள் அம்மா. சொல்லுங்கள் சார். ம்
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுப்போம், வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரி சரி.
சரிங்க சார், ஓகே.
முதல்வர் ஸ்டாலினின் தொலைபேசி உரையாடல் அலட்சியத்தின் உச்சம் என அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் கூறியுள்ளார். சாரி என்பதுதான் உங்கள் பதிலா? அஜித்குமார் இருந்ததால் தான் அந்த குடும்பம் தைரியமாக இருந்தது. அவர்கள் தைரியத்தை கொலை செய்துவிட்டு தைரியமாக இருங்கள் என்று சொல்வதற்கு என்ன தைரியம் இருக்க வேண்டும் இந்த முதல்வருக்கு? முதல்வரின் பேச்சில் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லையே. என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன் என்று சொல்கிறீர்களே. போன அப்பாவி அஜித்குமாரின் உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா? வேற என்ன செய்துவிடப் போகிறீர்கள்? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களின் போது உறவினர்களை அஞ்சலி செலுத்த கூட விடாமல் காசை கொடுத்து அவர்களின் குரலை ஒடுக்கலாம் என்று முயன்றீர்களே, அதை போன்ற முயற்சிதான் இதுவும். அஜித்குமார் இறந்து நான்கு நாட்கள் கழித்து எதிர்கட்சியான அதிமுக சார்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அதன் அடிப்படையில் நீதிமன்றம் விசாரித்து கடுமையான விமர்சனங்களை வைத்த பிறகு வழக்கு பதிவு, கைது எல்லாம் நடக்கிறது. உங்கள் ஆசை வார்த்தைக்கு தமிழக மக்கள் இதுவரை ஏமாந்து போதாததா? அஜித்குமார் குடும்பம் ஏமாற வேண்டுமா? நடக்கக்கூடாதது நடந்துடுச்சு என்று சொல்ல நான் கூசவில்லையா உங்களுக்கு? இது என்ன முதல் முறை உங்கள் ஆட்சியில் நடந்திருக்கிறதா? இது இருபத்தி ஐந்தாவது முறை. இந்த அரசு எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கும் என்பதற்கு இந்த அலட்சிய போட்டோஷூட் போன் காலே சாட்சி என முதல்வரை இ பி எஸ் சரமாரியாக சாடியுள்ளார். மடப்புரம் கோவில் காவலாளி போலீஸ் விசாரணையின் போது அஜித்குமார் என்ற இளைஞர் உயிரிழந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். போலீஸ் விசாரணையில் உயிரிழந்த சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் போலீசாரால் சரமாரியாக தாக்கப்படும் அதிர்ச்சி வீடியோ வெளியாகியுள்ளது. இந்த வழக்கில் வீடியோ முக்கிய சாட்சியமாக கருதப்படும் என்பதால் வீடியோ எடுத்தவரின் பாதுகாப்பை கோர்ட் உறுதி செய்ய வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற நாற்பத்தைந்து நாள் பிரச்சாரத்தை அக்கட்சியின் தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் நேற்று சென்னையில் தொடங்கி வைத்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அமைச்சர் துரைமுருகன், ட்ரெண்ட் மாறியதால் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரம் மூலம் மக்களை வீடு வீடாக சென்று சந்திக்க உள்ளோம் என கூறியுள்ளார். பரமக்குடி முதல் ராமநாதபுரம் வரையிலான நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூர நெடுஞ்சாலையை ரூபாய் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி மூன்று கோடி செலவில் நான்கு வழி சாலையாக மாற்ற பிரதமர் மோடி தலைமையில் நடந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கான சக்தி வாய்ந்த இயந்திரமாக ஜி எஸ் டி திகழ்கிறது என பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் இந்த வரி மக்களுக்கு எதிரானது என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் வருத்தம் தெரிவித்துள்ளார். அணுசக்தி வளாகமான போர்டோ மீது பங்கர் பஸ்டர் வெடிகுண்டுகளை வீசி அமெரிக்கா தாக்குதல் நடத்திய நிலையில் அதைவிட அதிகமான வெடிகுண்டுகளை சுமக்கும் பங்கர் பஸ்டர் ஏவுகணைகளை உள்நாட்டில் தயாரிக்க இந்தியா அதிரடி முடிவு செய்துள்ளது.
America, Britain, Japan, France, Germany, Italy, Canada உள்ளிட்ட வளர்ந்த நாடுகளை உள்ளடக்கியது ஜி செவன் அமைப்பு. ஜி செவன் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் ஒன்று கூடி மத்திய கிழக்கில் நிலவும் பதட்டங்கள் குறித்து விவாதித்தனர். பிறகு ஈரான் ஒருபோதும் அணு ஆயுதங்களை வைத்திருக்க முடியாது என ஜி செவன் அமைப்பு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.